திருமதி பாரதி லக்ஷ்மணன், சைதாப்பேட்டையிலிருந்து. வரம் தரும் லக்ஷ்மி என அழைக்கப்படும் வரலட்சுமி அனைத்து எட்டு லக்ஷ்மிகளின் அருளையும் ஒரே நாளில் தரக்கூடிய சக்தியுடையவள் என்று புராணங்கள் கூறுகின்றன. வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம் மற்றும் எட்டு லக்ஷ்மிகளின் வடிவங்கள் பற்றியும் அறிந்து கொள்ளலாம். வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம். வரலட்சுமி விரதம் பெண்களின் தாலி பாக்கியம் நிலைக்கவும் குடும்ப நலத்திலும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை விருப்பத்துடன் மேற்கொள்கின்றன. சில இடங்களில் கன்னி பெண்களும் திருமண வரன் வேண்டியும் இந்த விரதத்தை செய்கிறார்கள். வரலட்சுமி விரத முறைகள். காலையிலேயே விரத பூஜைக்கு தயாராக ஆடைகள், பூ, பழம், நெய், தீபம் போன்றவை தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும். கலசத்தை அலங்கரித்து அதன் மேல் லக்ஷ்மி தேவி முகம் இருக்குமாறு ஆவாகனம் செய்ய வேண்டும். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது ஸ்ரீ சூக்தம் போன்ற லக்ஷ்மி தேவிக்கு உகந்த ஸ்லோகங்களை கூறி வழிபட வேண்டும். பூஜை முடிந்ததும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வழங்க வேண்டும். அஷ்டலட்சுமிகளின் எட்டு வடிவங்கள். ஆதிலட்சுமி ஆனந்த வாழ்வுக்கு ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் அருள் புரிகிறாள். தனலட்சுமி செல்வ வளத்தை அளிக்கிறாள். தானியலட்சுமி அன்னம், உணவு இல்லை என்ற வறுமை நிலை இல்லாத வாழ்வை அளிக்கிறாள். கஜலட்சுமி செல்வமும் புகழும் வழங்குகிறாள். சந்தானலட்சுமி சந்ததி பேறு, குடும்ப விருத்திக்கு அருள் புரிகிறாள். வீரலட்சுமி கஷ்டங்களை தாண்டி போராடும் தைரியம் தருவாள். விஜயலட்சுமி எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை அளிக்கிறாள். வித்யாலட்சுமி கல்வி, அறிவு, ஞானத்தை வழங்குபவள். வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களிடம் அஷ்டலட்சுமிகளும் மகிழ்ந்து அன்புடன் இருப்பார்கள் என்பது ஐதீகம். கடைபிடிக்க வேண்டியவை. விரதம் செய்யும்போது தேவையற்ற சண்டை சச்சரவுகள், கவலைகள் மனதில் கொண்டு வரக்கூடாது. தூய பக்தியுடன் பூஜை செய்வது முக்கியம். விரதத்தின் போது உணவில் நெய், பழங்கள், பாயாசம் போன்ற சத்து நிறைந்த நெய்வேத்தியங்களை வைத்து படைக்க வேண்டும்.